ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவு வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த சுப கிரகம் உங்கள் ஜாதகத்தில் ராசி மற்றும் லக்கணத்திலிருந்து கணக்கு எடுத்துக்கோங்க. ராசிப்படி எந்த ஸ்தானத்தில் இருக்குது, அது லக்கணப்படி எந்த ஸ்தானத்தில் இருக்குதுன்னு கணக்கு பண்ணி அந்த குரு பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து குருவால் வரும் தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான கிரகம். ஏன்னா ஜாதகத்தில் வந்து குரு வலிமை இருந்தால் மட்டும்தான் காசு, பணம், பொருளாதாரங்கள், குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியம், குழந்தைகளுடைய நல்ல மதிப்பு, நல்ல நன்மதிப்பு சம்பந்தப்பட்டது, நம்ம கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இறைவனுடைய திருவருள் எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வலிமையாக இருக்க வேண்டும். அவர் பாதகாதிபதியாக இருந்தால் கூட அவர் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் குருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ பாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி பில்டர் பண்ணி தனியாக எடுக்க முடியும்? எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு நல்ல விஷயம் தான், ஒரு கெட்ட விஷயம் இருக்கும் கண்டிப்பா. அப்போ நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம், கெட்ட விஷயத்தை ஃபில்டர் பண்ணி வெளியே எடுக்கலாம்ல. எப்படி எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. மேசம் முதல் மீனம் வரை, சரிங்களா? 12 ராசியில வந்து எங்கெங்க இருக்கிறாருன்னு பாத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்துல வந்து அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறாரா, 3ஆம் இடமா, 4ஆம் இடமா, 5ஆம் இடமா, 6ஆம் இடமா, இப்படி 12 ராசி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது லக்கணப்படி கணக்கும் பண்ணணும், ராசிப்படியும் கணக்கு பண்ணணும். ராசிப்படி அவர் 10ஆம் இடத்துல இருந்து லக்கணப்படி அவர் 2ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா 2 10 அந்த இரண்டையும் ஒரு சேர சேர்த்து நீங்க பரிகாரம் செய்யணும். அப்படி செய்யும் போதுதான் அந்த குரு பகவான் சிறப்பாக செயல்படுவார். சரி, இப்போ உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்தில் அவர் அமர்ந்திருந்தால் அந்த ராசி வந்து ஆண் ராசியாக இருக்கா பெண் ராசியாக இருக்கான்னு பார்க்கணும். சரி, முதல்ல ஆண் ராசி என்ன பெண் ராசி என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். மேசம் அப்படிங்கிறது ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் வந்து ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி வந்து பெண் ராசி, துலாம் ஆண் ராசி, விருச்சகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. இப்போ குரு பகவான் வந்து உங்க ஜாதகத்துல வந்து ராசிப்படி மற்றும் லக்கணப்படி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறான்னு கணக்கெடுத்து அதுக்கு தகுந்தாறு பரிகாரம் செஞ்சீங்கன்னா சக்சஸ், அவ்வளவுதான். சரி, இப்போ வந்து லக்கணத்திலேயோ அல்லது ராசியிலேயோ அவர் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அது ஆண் ராசியாக இருந்தால் ஆண் யானைகிட்டையும் பெண் ராசியாக இருந்தால் பெண் யானைகிட்டையும் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். சரி, லக்கணம் வந்து ஆண் ராசியில வந்துட்டு ராசி வந்து பெண் ராசியில வந்து அப்படின்னா 2 யானைக்கு நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும். ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த யானைக்கு நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா குருவருள் உங்களுக்கு வந்து திருவருள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க ஜாதகத்துக்கு குரு பகவான் தோஷத்தை நிவர்த்தி செய்வார். அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரங்களை வந்து நீங்க வந்து வருஷம் ஒரு தடவை மறக்காம செஞ்சுட்டு வந்துட்டே இருக்கணும். ஏன் வருஷம் ஒரு தடவை செய்யணும்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வந்து வருஷம் ஒரு தடவை கண்டிப்பாக அவர் பேச்சியாகி கொண்டே இருப்பார். ஒரு வருஷம் செய்யற பரிகாரங்கள் வந்து ஒரு வருஷம் மட்டுமே சக்சஸ் ஆக இருக்கும். அடுத்த வருஷத்துக்கு நீங்க அதை பரிகாரம் செய்யணும், அவ்வளவுதான். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அது ஆண் ராசியாக இருந்தால் ஆண் யானைகிட்டையும் பெண் ராசியாக இருந்தால் பெண் யானைகிட்டையும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது வந்து குடும்பம், ஒரு ஆண் யானை, ஒரு பெண் யானை, ஒரு குட்டி யானை அப்படி குடும்பமாக இருக்கு அப்படின்னா அந்த குடும்பமாக இருக்கிற யானைகிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும்.
சரிங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடங்கிறது உணவு. கண்டிப்பாக மறக்காம உணவு கொடுத்தே ஆக வேண்டும். அது இனிப்பாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, யானை என்ன விரும்பி சாப்பிடுமோ அதை யானை பாகண்ட கேட்டு அதை நீங்கள் கொடுத்துட்டு அந்த யானையை அனைத்து யானைக்கும் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அப்போ நீங்கள் மட்டும் போய் வாங்கினா போதுமான்னு கேட்டீங்கன்னா அது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தோடு போய் நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், வெற்றி கீர்த்தி என்ற ஸ்தானம் என்று சொல்றோம்ல, இந்த ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் எந்தெந்த ஏன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் கேட்டீங்கன்னா சிம்பிள் லாஜிக் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. அதாவது இளமை பருவத்தில் இருக்கும் யானை, அந்த யானைகிட்ட நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது இளமையாக இருப்பது, இளமை பருவத்தில் இருக்கும். அதாவது குட்டி யானையும் இல்லாமல் பெரிய யானையும் இல்லாமல் இளமை பருவத்தில் இருக்கிற யானை. அது அந்த ராசி வந்து ஆண் ராசியா பெண் ராசியான்னு பார்த்துக்கோங்க. ஆண் ராசியா இருந்தால் ஆண் யானையையும் பெண் ராசியா இருந்தால் பெண் யானைக்கும் உணவு கொடுத்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும், மிகப்பெரிய யோகம். அடுத்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ஆடை துணிமணி சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ நீங்க வந்து அந்த ராசி ஆண் ராசியா பெண் ராசியான்னு பார்த்துக்குங்க. ஆண் ராசியா இருந்தால் ஆண் யானைகிட்டையும், பெண் ராசியா இருந்தால் பெண் யானைகிட்டையும் அந்த யானைக்கு ஆசீர்வாதம் வாங்கலாம், உணவு கொடுக்கலாம். அதே சமயத்துல அந்த யானைக்கு வந்து ஒரு சட்டை அடிச்சு போடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் ஒன்று இல்லை ஒரு பட்டு அங்கவஸ்திரம் ஏதாவது ஒன்று போட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆசீர்வாதம் உணவு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா மிகப்பெரிய யோகம். நாளில் இருக்கும் குரு பகவான். அடுத்து அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் குட்டி யானைகள்கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது குட்டி, குழந்தை குட்டி தானே, குட்டி யானைகிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம், அது சிறப்பு. அது ஆண் ராசியா இருந்தால் ஆண் குட்டி யானைகிட்டையும், பெண் ராசியா இருந்தால் பெண் குட்டி யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, இது மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆறாம் இடத்துல பிரச்சனை போய் உட்காந்துட்டாரு. அப்போ யானை ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து விளையாட்டு சார்ந்த விஷயங்கள். அப்போ யானையை வச்சு விளையாட்டு காமிக்கிறாங்கல்ல, அது போல விளையாடுற யானைகள்கிட்டையும் அல்லது சர்க்கஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புல வச்சு நடத்துறாங்கல்ல, அந்த மாதிரி யானைகிட்டையும் நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். அதே குரு பகவான் வந்து உங்கள் அந்த யானை வந்து பாத்தீங்கன்னா ஆண் ராசியில இருந்தால் ஆண் யானையாக இருக்க வேண்டும், பெண் ராசியாக இருந்தால் பெண் யானையாக இருக்க வேண்டும். அந்த யானைக்கு நீங்க உணவு கொடுத்து அந்த யானைகிட்ட வந்து யானைக்கு உணவு கொடுத்துட்டு அந்த யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது உங்களுக்கு அது மிகப்பெரிய யோகம். ஆறில் குரு பகவான் இருந்தாலும் தோஷ நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான பாவகம். அப்போ நீங்க வந்து எந்த ஒரு அது ஆண் ராசியா பெண் ராசியான்னு பாத்துக்கோங்க. ஆண் ராசியா இருந்தால் ஆண் யானைக்கு, பெண் ராசியா இருந்தால் பெண் யானைக்கு ஒரு மாலையை கட்டி அந்த யானைக்கு நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் உணவு கொடுக்கணும். ஏன்னா ஏழாம் இடங்கிறது மாலை மாத்திரை இடம், திருமணத்துக்கு உண்டான இடம், சரிங்களா? கணவன் தம்பதி சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ ஆண் ராசியாக இருந்தால் ஆண் யானைக்கு மாலை போடுறது, பெண் ராசியாக இருந்தால் பெண் யானைக்கு ஒரு மாலையை போட்டு அதுக்கப்புறம் அந்த யானைக்கு நீங்கள் உணவு கொடுத்து நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா குருவருள் பரிபூர்ணமாக இருக்கும். திருமண தோஷம் எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகும். குருவால் வரும் தோஷ நிவர்த்தி, அவ்வளவுதான். அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார். என்ன பண்றது? எட்டாம் இடம் அப்படிங்கிறது மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ ஒரு சில யானைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரி யானைக்கு வந்து நீங்க வந்து உணவு கொடுத்துட்டு அந்த யானைட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மிகப்பெரிய யோகம். அது உணவு அப்படிங்கிறதுல வந்து இனிப்பும் கொடுக்கலாம், அந்த யானைக்கு உண்டான மருந்து மாத்திரையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுத்தாலும் அது மிகப்பெரிய யோகம். அப்போ எட்டில் இருக்கும் குரு பகவான் வந்து மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த யானை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நோய்வாய்ப்பட்டு உடல் சரியில்லாமல் இருக்கும் யானைக்கு நீங்கள் உணவளிப்பது, ஆசீர்வாதம் வாங்குறது மிகப்பெரிய யோகம். ஏங்க எல்லாருமே நல்ல நல்ல யானைக்கு ஆசீர்வாதம் வாங்கணும், நாங்கள் மட்டும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் எட்டில் இருக்கும் குரு பகவான் அங்கே வந்து அவர் பிரச்சனையிலே இருக்கிறார். அங்கே வந்து எட்டாம் இடத்துல ஆஸ்பத்திரி அடிபட்டு அவரே வந்து சிக்கி சின்ன பணமே தான் இருக்கிறாரு. அப்போ அதுக்கு தகுந்தாற் போல தான் நீங்கள் பரிகாரம் செய்யணும். அப்படி செய்யும் போது தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அது ஆண் ராசியாக இருக்கா பெண் ராசியாக இருக்கான்னு பாருங்க. அது பெண் ராசியாக இருந்தால் கோவில்ல வந்து இருக்கிற பெண் யானைக்கு நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். ஆண் ராசியாக இருந்தால் ஆண் யானைக்கு, அது கோவில் யானையாக இருக்க வேண்டும், அது சிறப்பு, சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறார்னு அர்த்தம். தொழில் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, யானையை வச்சு யார் வந்து தொழிலாக பயன்படுத்துறாங்க, அது சர்க்கஸா இருக்கட்டும், அல்லது யானையை வச்சு வீதி வீதியா விளையாட்டு சர்க்கஸ் காமிச்சு இந்த மாதிரி பணம், யானையை வச்சு தொழிலாக பயன்படுத்துறவங்க, யானையை தொழிலாக பயன்படுத்தும் யார் வச்சிருந்தாலும் சரி, அது போன்ற யானைகளை ஆண் ராசியாக இருந்தால் ஆண் யானையையும் பெண் ராசியாக இருந்தால் பெண் யானைக்கும் உணவு கொடுத்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா ஒரு 10-20 யானை இருக்குது, இருக்கிறதுலே வந்து கம்பீரமா பெரிய யானையா ஒரு யானை இருக்கு அப்படின்னாச்சுன்னா அது உங்கள் ராசி ஆண் ராசியா இருந்தால் ஆண் யானையும் பெண் ராசியா இருந்தால் பெண் யானைக்கும் நீங்கள் உணவு கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குவது மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வயது முடிஞ்சு அந்த யானை வந்து சரி இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள வந்து அந்த யானையோட ஆயுள் முடியும் நிலையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு யானைக்கும் அதே சமயத்துல அந்த மாதிரி ஒரு யானையை தேர்ந்தெடுக்க முடியாது அப்படின்னாச்சுன்னா எந்த ஒரு யானையை யானை ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, இரவு நேரங்களில் போய் நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். இரவு நேரத்துல போய் ஆசீர்வாதம் வாங்குறது மிக சிறப்பு. அந்த யானை ஆண் யானையா ஆண் ராசியா பெண் ராசியான்னு பாத்துக்குங்க. பெண் ராசியா இருந்தால் பெண் யானைக்கையும் ஆண் ராசியா இருந்தால் ஆண் யானைக்கும் நீங்கள் வந்து போய் ஆசீர்வாதம் வாங்குறது மிகப்பெரிய யோகம். அப்போ மேசம் முதல் மீன வரை நான் ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கிறேன், அதை பாருங்க. இது வந்து உங்கள் ஜாதகத்துல குரு பகவான் 1 2 3 சொல்லக்கூடிய 12 ராசியில் எங்கே இருந்தால் நீங்க இப்படி போய் வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும்.
குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து வலிமை ஆனால் மட்டும்தாங்க நீங்கள் வந்து காசு, பணம், பொன், பொருளாதாரம் எல்லா விஷயம் ஜெயிக்க முடியும். அது பொதுவான லாஜிக்காக இருந்தாலும் குரு அருள் கண்டிப்பாக தேவை. அவரே 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தால் கூட குரு பகவான் குரு அருள் கண்டிப்பாக தேவை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு நிலைக்கு தகுந்தாற் போல வந்து அந்த குரு என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்தாலும் சரி, குரு என்று சொல்லக்கூடிய யானைக்கு உணவு கொடுத்தாலும் சரி, இது போன்ற நிலையில இருக்கிற அந்த சில விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும் போதும், அபிஷேகம் பண்ணும் போதும், யானைக்கு உணவு கொடுக்கும் போதும் தான் உங்க ஜாதகம் ஜெயிக்கும். ஏன் இதில் குருவை தேர்ந்தெடுத்தா அப்படின்னாச்சுன்னா, யானையை தேர்ந்தெடுத்தா அப்படின்னாச்சுன்னா, இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி அப்படி. குரு ஒரு மத்தியான டைமில் உட்காந்து பார்க்கும்போது ஒரு வீடியோ படம் பார்க்குறோம். அதில் வந்து கும்கி யானையை பற்றி ஒரு கும்கி படம் ஓடுது. அதில் வந்து அந்த யானையை பற்றி பார்க்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சது. கிடைச்ச விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக எளிமையாக கொடுக்குறேன். அப்போ உங்கள் ஜாதகத்தின் குருவின் நிலை அறிந்து, குருவின் தன்மை அறிந்து நீங்கள் வந்து பரிகாரம் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனை தான் சரியாயிரும். இது எல்லாமே வந்து என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயங்கள் மட்டுமே தவிர எனக்கு யாரும் சொல்லிக் கொடுத்தது அல்ல. எனக்கு எல்லாமே வந்து என் தாய் முத்தாரம்மன் ஒருவரே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.